ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க முருங்கைக்காய் வச்சு ஒரு தொக்கு மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன மசாலா வேணும்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். மூணு நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருங்க. அடுப்பு மேலே ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணுனாலும் போட்டுக்கோங்க, அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது மாதிரி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயை போட்டு எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயம் போட்டுடலாம். அதில் முருங்கைக்காய் பாருங்கள், இந்த சைஸில் சின்ன சின்னசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு எட்டு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் அதிலே போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கொஞ்சமாக முருங்கைக்காய் கலர் மாறினோடனே இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ம மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், தக்காளி தக்காளியும் பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு அதையும் போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போ நல்லா கலந்து விட்ருங்க இதை. நீங்கள் இதே அப்படியே வச்சு சாதத்தில் கலந்து சாப்பிட்டுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ரச சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னால் ஃபுல் வீடியோவும் ஷார்ட்ஸில் போட முடியல, கம்மியாக ஒரு நிமிஷத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அதில் நீங்கள் என் வீடியோவை போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என் வீடியோ போய் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது தண்ணி போட்டுக்கலாம். அது முருங்கைக்காய் வேகிற மாதிரி தண்ணி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். இன்னும் போடணும் தண்ணி. ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் போடுவேன். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி போடுவேன். முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு முருங்கைக்காய். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் தேங்காய் பேஸ்ட்டு. அப்போ தான் கிரேவி மாதிரி நல்லா திக்காக வரும். சாதத்துலேயும் போட்டு நல்லா கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சிடலாம் கொஞ்ச நேரம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும்.
பாருங்கள், இது ரச சாதத்தோடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.